மீன்களை சாப்பிடும் பொழுது இன்னொரு மிக முக்கியமான பயன் என்ன கிடைக்குது அப்படின்னு இன்றைய அறிவியல் சொல்லுது அப்படின்னா, ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ் அப்படிங்கிற கொழுப்பு அமிலங்கள் வந்து மீன்கள்ல இருந்து தான் கிடைக்குது. இந்த ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸை பற்றி நடக்காத ஆராய்ச்சிகளே இல்லைன்னு சொல்லலாம். பல நாள்பட்ட நோய்களில், உதாரணமாக சக்கரை வியாதி இருக்குது, இரத்த கொதிப்பு இருக்குது, இல்லைன்னா புற்றுநோய் கூட்டத்தில் ஏதாவது ஒரு நோயில் நம்ம மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வேணும். நாட்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ்லேருந்து வரக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மிக மிக அவசியமாக இருக்குது. சாதாரணமாக நம்மளுடைய சமையல் எண்ணெய்களில் பெரும்பாலான எண்ணெய்களில் இந்த ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ் மிக மிக குறைவான அளவில் தான் இருக்கும். குறிப்பாக நம்ம கடுகு எண்ணெய் பயன்படுத்தினா அது நமக்கு கிடைக்கும், செக்கிலாட்டிய நல்லெண்ணெயில் கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அது கிடைக்கக்கூடியவர்கள் வந்து மிக குறைவான நபரில் இருப்பாங்க. அப்போது அதுக்கு மாற்று அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒமேகா த்ரீ இருக்க.